லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2465வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்திலே வரக்கூடிய 11ஆம் பத்திலே வரக்கூடிய முதல் திருமொழியுடைய 10வது பாசுரம் 1014வது பெரிய திருமொழி பாசுரம். விரகதாபத்தால் பரகால நாயகியாக பெருமாளை பற்றி பாடிய பாசுரங்களிலே கடைசி பாசுரம் இது. பலன் சொல்லி தலை கட்டுகிற பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் விஸ்வகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம்பொல் மங்கையர்கோன் தூயோன் சொல்லுமான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரதமே பஞ்சு கடலின்படி பரகாலன் படுவர்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்த அந்த தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்று கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்துருளும் கையால் அடியேன் வினையை துணிந்தருள வேணும் துணிந்து. பெரிய திருமொழி பாசுரம் 1014வது பாசுரம். அன்று பாரதத்து ஐவர் தூதனாய் சென்ற மாயனை செங்கன் மாலினை மன்றிலார் புகழ் மங்கை வாழ்கலி கன்றி வாழ் கலிகன்றி சொல் வல்லாருக்கு இல்லல் அல்லல் இல்லையே. முன்பொரு காலத்திலே பாரத யுத்தத்திற்காக பாரத யுத்தம் நடைபெற வேண்டும் என்று அவன் மனதால் நினைத்திருந்தாலும் உலக வழக்கிற்கேற்ப ஒரு முறை சமாதானம் பேச வேண்டும் என்கிற அடிப்படையிலே பாண்டவர்களுக்கு தூதவனாக அங்கே எழுந்தருளிய மாயன் ஆச்சரிய சக்தி மிக்கவள் செந்தாமரை கண்ணன் சர்வேஸ்வரன் எல்லா இடத்திலும் புகழ் நிறைந்தவன். அப்படி புகழ் நிறைந்தவர்களுள் பெருமை மிக்கவனாக திருமங்கை நாட்டை உடையவன், வாட்படை கொண்டவன் ஆழ்வாராகிய இந்த கலிகன்றி என்று அழைக்கப்படுகிற திருமங்கை ஆழ்வார் உரைத்த பாசுரங்களை ஓத வல்லவர்களுக்கு ஒரு துன்பமும் உண்டாகாது என்று பலன் சொல்லி தலை கட்டுகிறார் இந்த பாசுரத்திலே.
இங்கே மன்று என்ற சொல்லுக்கு பொதுவாக நாற்சந்தி என்ற பொருள் இருந்தாலும் சபை என்கிற பொருளை நாம் கொண்டிருக்கிறோம். பஞ்சபாண்டவர்களுக்காக துரியோதனன் சபைக்கு சென்றார். அதே போல் அல்லல் என்பதற்கு துன்பம் என்று பொதுவான பொருளே இருக்கும். எம்பெருமானை பிரிந்து வருவதற்குரிய துன்பம் நேரிடாதவாறு பாசுரத்திற்கு ஏற்ற பொருள் கொள்வது பொருந்தும். கண்ணபிரான் தூது எழுந்துள்ள போது விதுரனுடைய திருமாளிகையிலே சென்று உணவு அருந்தினான். அப்படி விதுரனுடைய திருமாளிகையிலே அமுது செய்ததற்காக துரியோதனன் செல்கிறான். இங்கே கல்வியாலும் செல்வத்தாலும் மேன்மை பெற்ற பீஷ்மரும் துரோணரும் இருக்க, நானும் இங்கிருக்க, எங்களை விட்டு பள்ளிச்சோறு ஏன் தின்றாய் என்று கண்ணனை பார்த்து சொன்னானாம். அப்படி சொல்லும்போது கூட கண்ணனுடைய திருக்கண்ணகளை ஈடுபட்டு வாழ்த்த வேண்டும் என்று இருந்ததனாலேயே தூதனாய் சென்ற செங்கன்மால் என்கிறார் ஆழ்வார் என்று அருமையான ஒரு விளக்கத்தை பிரதிவாதி பயங்கர மடங்காச்சாரியார் சொல்கிறார். தூதனாய் சென்றதனால் அவன் வருத்தப்படுமாறு பேசினாலும் கூட அவனோடு அவனை அழகாக பார்த்தானாம் செங்கன்மால், அழகான கண்ணையுட மால் இவன் என்று சொல்லி அப்படிப்பட்ட மாலினை பற்றி பெரிய கலியன் என்கிற திருமங்கையாழ்வார் பாடிய பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிற அந்த பாசுரங்களை படிப்பவர்களுக்கு அல்லல் இல்லை என்று சொன்ன 11ஆம் பத்தினுடைய முதல் திருமொழியின் கடைசி பாசுரம் இது. மீண்டும் ஒரு முறை பாசுரம். அன்று பாரத தைவர் தூதனாய் சென்ற மாயனை செங்கன் மாலினை மன்றிலார் புகழ் மங்கை வாழ் கலிகன்றி சொல்வல்லார்க்கு அல்லல் இல்லையே. காயேன வாச்சா மனசேந்திரிவா அப்யாப்தனாபா பிரகதேசுபாவாது கரோமி யத்யத் சகலம் பரஸ்மி ஸ்ரீம நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்கள் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்துருவாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.